ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இனி குட் நியூஸ், ஒரு நல்ல காலம் ஆரம்பம். அதாவது உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. மற்றவங்க உங்களை நிச்சயமாக துளியும் நம்பவே மாட்டாங்க. உங்களால் இது முடியும்னு நீங்கள் சொன்னாலும் சரி, யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களால் முடியாதுன்றதையே தான் சிலர் ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. உங்களுடைய திறமை வெளிப்படுவதை இங்கே அவ்வளவு விருப்பம் இருக்காது. நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் அடிமட்டத்திலே இருக்கணும். உங்களை வந்து அழுத்தி வச்சிருக்கவே விரும்புவாங்க. அப்போ அவங்க முன்னாடி நீங்கள் உங்களுடைய வெற்றியை நிலைநாட்டணும் அப்படின்னும் போது பல தடைகளும் சிக்கலும் சிரமமும் நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் வரும். புரியுதுங்களா? நீங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு தடைகளோ அல்லது தாமதங்களோ பிரச்சனைகளோ நிச்சயமாக வந்துட்டு தான் இருக்கும். அதை மீறியும் நீங்கள் வெற்றி பெறறதுக்கு இனி ஒரு நல்ல காலம். அதாவது எவ்வளோ பிரச்சனைகளே இருந்தாலுமே அது அனைத்தையும் மீறி நான் வெற்றி பெற முடியுன்றதை நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை நிச்சயமாக உருவாக்கி தரும். அதாவது ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருது அப்படின்னா அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது நிச்சயமாக இனி உங்களுக்கு நல்லது ஒரு விடிவு காலம் உண்டு. ஒரு விஷயத்த சரியாகவும் ஸ்திரமாகவும் பண்ணுங்க. அதாவது ஒரு நிலையாக ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா உடனுக்குடனே முடிவுகளை மாற்றக்கூடிய தவறை இனி செய்யாதீங்க. அதாவது கடந்த காலகட்டம் சில முடிவுகள் எடுத்திருப்பீங்க, அதை உடனடியாக பின்வாங்கியிருப்பீங்க, இல்லை கைவிட்டிருப்பீங்க. பட் இனி வரும் காலம் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதில் முழுமையாக ஆணித்தரமாக அதை நம்பி அதனுடைய முடிவு வர பயணிக்க பழகுங்க. அது உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியையும் சரி, நல்ல ஒரு பாதையையும் சரி, நல்ல முன்னேற்றத்தையும் கொண்டு வரும். அதனால் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதில் முழு முயற்சியுடன் இருங்க. ஸ்லோவாக கூட அதில் முன்னேறுங்க. அதாவது ஒரு முயற்சி எடுத்தேன், நாளைக்கே அதனுடைய பலன் வேணும்னு நினைக்காதீங்க. அது வந்து நிலையாக இருக்காது, அது ஒரு குறுகிய காலம்தான். சரிங்களா? அப்போது வந்து ஒரு மரம் நடுறோன்னா அது நல்ல ஸ்திரமான வேர்களை விட்டு அதனுடைய காய்ப்புத்தன்மை வரும்போது அதீத பலன் தரும். அது மாதிரி உங்களுடைய அந்த முயற்சின்றது கொஞ்சம் கால நேரம் எடுத்துக்கிட்டாலுமே கூட நல்ல முன்னேற்றத்தை தரும். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறத நடத்தக்கூடிய சரியான சிறப்பான நேரம். அதனால் எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதை நிச்சயமாக உங்களால் நடத்த முடியும். அதை நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த காலகட்டம் இனி வரும் காலம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். ஆனால் அது மற்றவங்களாலேயோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களாலேயோ உங்களுக்கு கொடுக்கவோ அல்லது தரப்படாது.
அதை நீங்கள் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். அதுக்கான கெப்பாசிட்டி இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. கடந்த காலகட்டம் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிங்க, பட் நினச்சிக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. அதுக்கு எந்த விதமான செயல்பாடுகளும் பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்காது. ஆனால் இனி வரும் காலம் உங்களுடைய எண்ணத்தை செயல்படுத்துறதுக்கான அந்த வலிமைன்றது உங்கள்கிட்ட முழுமையாக இருக்கும். அப்போ அதை சரியாக பயன்படுத்துறது, அதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி விருச்சக ராசி மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை இங்கே கொண்டு வர முடியும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்குமே இனி வரும் காலம் நல்ல மாற்றங்கள் தரக்கூடியது, ஒரு விடிவு காலம், ஒரு பொன்னான நேரம். அதை சரியாக பயன்படுத்துங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. நேரம் பொன் போன்றது. நிச்சயமாக ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்துக்கானது. அதனால் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க உங்களை வந்து குறை சொல்கிறாங்க, மற்றவங்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கை உங்களை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்துக்கு கொண்டு போகும். இனி நல்ல நேரம் உண்டு. கடவுள் அருள் உங்களுக்கு முழுசாக இருக்கும். நீங்கள் கடவுள் அருளை இனி முழுமையாக நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். என்ன கொஞ்சம் டிலே ஆகும். அதாவது அரசன் அன்றே கொடுப்பான், தெய்வம் நின்று கொடுக்கும்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகலாம். மற்றபடி கிடைக்க வேண்டியது நிச்சயமாக விருச்சக ராசிக்கு கிடைத்தே தீரும். இனி எதை பற்றி மனசில் பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க. தைரியமாக உங்களை நம்புங்க. உங்களை சுற்றி குறை சொல்கிறவங்கள பற்றி யோசிச்சுட்டு உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கானது உங்களுடைய நேரம், நொடியும் நிமிடம். அது உங்களுடைய நினைவில் இருந்தால் போதும். நம்பிக்கையாக இருங்க, தைரியமாக செயல்படுங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், உங்களுடைய பேச்சு நல்ல வலுப்பெறும், உங்களுடைய பேச்சுக்கும் நல்ல மதிப்பு இருக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய முயற்சியிலும் நல்ல முன்னேற்றம் காண முடியும், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டம் உங்களுக்கு எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் இருந்தாலுமே கூட நீங்களும் எதுக்கும் சளைச்சவர்கள் கிடையாது. தைரியமாக போல்டாக சில விஷயங்களை துணிச்சலாக செய்யக்கூடிய திறமை படைச்சவங்க தான். பட் கடந்த காலகட்டம் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். நேரடி எதிரியை விட மறைமுக எதிரியால் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, ஏமாற்றங்களை நிச்சயமாக சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே இனி படிப்படியாக குறையும், நல்ல மாற்றம் இருக்கும். நம்பிக்கையோட உங்கள் முயற்சியை அடியெடுத்து வைங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு சிறப்பான கூடுதல் தகவல் பார்க்கலாம். இனி வரும் நேரம் நிச்சயமாக நல்லாயிருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் விருச்சக ராசிக்கு ஒரு மாற்றம் இனி நிச்சயமாக நிகழும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.